ஒருத்தர் இங்க ஆனமே.
ஏன் கண்ணு தெரியலையா?
இங்க எங்க எங்க போன?
இங்க நீ இருக்கிறது தெரியலையா?
எங்க?
நான் நொல்லக்காட்டு கூதி ஆட்டம் சும்மா ஒரு இதுக்கு பேசுறேன் கண்ணு.
எதுக்கு?
சும்மா இவன் உட்காந்து தெரியலையா?
இன்றைய தினமாக எனக்கு ஒரு அதாவது வயசு பிள்ளை தானே, கல்யாணம் ஆகல.
ஆ ஆ ஆமா, கல்யாணம் ஆகல, கன்னிகா மடத்தில் இருக்கிற.
ஆமா, இருந்தாலும் இன்றைய தினமாக நாம வந்து கண் கட்டி கண்ணா மூச்சி விளையாட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா
ஓ, நிறைய விளையாட்டு விளையாடி அதில் பழக்கமாயிருச்சு.
ஆமா,
இப்போ கண் கட்டி கண்ணாமூச்சி ஆடணுமா?
அதுதான் எனக்கு ஆசையா இருக்குதுடி.
அப்படியா?
ஆமா, நீ ஏதோ ஒரு விளையாட்டு சொல்ல பார்க்கலாம்.
அப்போ யார் கண்ணு கட்டுறது? இது ஆடலாமா? மண் இருக்குது இல்லை, மண்ணை குட்டா கூட்டி அதில் நடுவில் குழி பண்ணி அதில் ஒன்று விட்டு ஒட்டப்படி ஆட சொல்லலாம்.
ஆமா, ஆ ஆ
யார் திங்கிறது முத?
மத்தளக்காரனுக்கு தான்.
என்ன மயிருக்கு
ஆ சரி, துணி எடுத்தா.
கை நீட்டு, கை நீட்டு. ஆ ஜூட்டு தொடு, வா பார்க்கலாம்.
ஜூட்டு.
எங்கடி இருக்கிற? எங்க இருக்கிறன்னு தெரியலையே.
இவனே மரகதவல்லி.
ஐயோ அம்மா,
அடி என்ன மரகதமே மரகதமே அடி மரகதமே அட உன்னை தேடி வந்தேனடி கண்ணே மரகதா. ஆமா கண்ணே போனாலே அடி உன் மீது மோகம் கொண்டி அடி மோகம் கொண்டி அட உன்னை தேடி வந்தேனடி
மரகதவல்லி மரகதவல்லி ஆஹா, எனக்கென்று பிறந்தவள், எனக்கென்று வளர்ந்தவள்,
ஆடா நொல்லைனுங்களா,
ஆமா,
உடைய திருமுகத்தை ஒரு முகமாக திருப்பு.
நிஜமெல்லாம் துப்பிட்டு போறானா
மந்திரி, மரகதவனை கல்யாணம் செய்யலாம் என்று வந்திருக்கும் பொழுது மாயவன் வந்திருக்கிறது. எதுக்காக வந்திருப்பான்?
ஏ இந்த வக்காலோல் இங்க எதுக்கு வந்தான்?
மாயவா, மாயவா,
அர்ஜுனா,
இங்க எதுக்கு மாயவா வந்திருக்கிற?
ஏ அர்ஜுனா, பாடுறா மாப்பிளை பார்த்தா எப்படி இருக்குது? ஜம்முன்னு இருக்கல?
அதெல்லாம் நான் எப்படி?
மாப்பிள்ளை கோலத்தோடு இருக்கிற பார்.
மாமா, என்னை முதல் ஆசீர்வாதம்
ஓய்
அப்படியே கிளி கொஞ்சது நாய் நக்குதுன்னு இருக்குது.
பண்ணு.
ஏய் நீ மூடு.
நான் ஒரு முக்கியமான காரியத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன்.
காரியமோ யார் வீட்டுல?
முக்கியமான ஒரு விசேஷத்துக்கு நான் போய் கொண்டிருக்கிறேன்.
சரி.
பெரிய காரியம்.
பெரிய காரியமா?
ஏய் அது இருக்குட்டா.
கல்யாணம் கல்யாணம்.
என்னை பாடுறா மாப்பிள்ளையாட்ட எப்படி இருக்குது?
மாயவா, இப்பொழுது நான் எங்க போய் கொண்டிருக்கிறேன் தெரியுமா?
எங்க போற?
இதோ மரகதாபுரி பட்டணத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய மரகதவல்லியானவள், எனக்கென்று பிறந்தவள், எனக்கென்று வளர்ந்தவள், மரகதவல்லியை கல்யாணம் செய்யலாம் என்று சொல்லி நான் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
ஏ அறிவு கட்டவனே, அடா நீ நினைப்பது வேறு, அந்த மரகதவல்லி
யார் அறிவு கேட்டமா? வேறையா?
மொத்தம்.
எத்தனையோ ஏ இரு, எத்தனையோ நாடு இருக்குது, எத்தனையோ மரகதவல்லி இருக்கலாம்.
ஆமா
இவன் ஏதோ சொல்கிறான்.
ஆமா ஆமா ஆமா.
அதே மரகதாபுரி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மரகத ராஜனுடைய மகளாகிய மரகதவல்லியை நான் மணந்தால் இந்த மாயவனை மணக்க வேண்டும், இல்லையே மடிய வேண்டும் என்று ஒரே ஒத்த கால் நின்றுட்டு இருக்கிறானாமா.
ஆமா ஆமா. மாயவா, மரகதவல்லி எனக்கு சொந்தம்.
டேய், மரகதவல்லி மாயவனுக்கு சொந்தம்.
மரகதவல்லி இந்த அர்ஜுனுக்கு தான் சொந்தம்.
ஏ மாயவனுக்கு தான் சொந்தம்.
என் பொண்டாட்டி மேல நீ ஆசைப்படலாமா? ஏ கருவாயா, ஏ கருவாயா, என்ன வக்கால போல என் பொண்டாட்டி மேல நீ ஆசைப்படலாமா?
ஏய் என் பொண்டாட்டி உனக்கு என்னடாவது? என் பொண்டாட்டி உனக்கு என்னடாவது?
எப்படி வக்கால ஒரு மாமா என் பொண்டாட்டி மேல ஆசைப்படலாமா? ஏ கருவாயா, என்ன மாமியா கிட்ட போனவன, என்ன மத்தான பெற்றவன, என்ன பியத்தனவன, என்ன உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா?
ஏய் ஏய் அடே ரெண்டும் கட்டவனே, என்னடா கொஞ்சம் கூட தாய் மாமன் என்று மாறாமல் மடக்கி.
என்ன போய் நன்றி கேட்டவன்? என்ன பண்ணி வெங்காயமா தாய் மாமா?
ஏய் நான் இல்லை என்ற பாட்டவர் எப்பொழுதுமே கூண்டோடு அழிஞ்சிருப்பீங்க.
ஏய், வாய மூடு.
அடே அதுவும் இல்லாம அதாவது ஒருத்தருக்கு பெற்றிருந்தா அது பரவாயில்ல, நீ 5 பேர்த்துக்கு பிறந்தவன்.
ஆமா. ஓஹோ, அண்ணா மாயவா, என்னை தரைக்குறவா பேசிவிட்டால் இந்த அகில உலகத்திலே இந்த மாயவனை இல்லாமலே செய்கிறேன் பார்.
சொன்னா கேளு.
பொறுமை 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 தாத்தா.
இரு தாத்தா.
மாமா இந்நேரம் அந்த மாயவனை வெட்டி வெட்டு ஒண்ணு துண்டு மூணா போயிருப்பான்.
ஏன் தாத்தா இப்படி சண்டை வாங்கிக்கிறீங்க? ஏய் மரகதவல்லி யாருக்கு சொந்தம்? மரகதவல்லி உனக்கே சொந்தம்.
ஏ நாரதா, மரகதவல்லி யாருக்கு சொந்தம்?
ஓய், உனக்குதான். ஆமா,
அங்கே தான் இருக்கா.
மரகதவல்லி யாருக்கு சொந்தம்?
நாரதா, மரகதவல்லி யாருக்கு சொந்தம்?
உனக்கே தான்.
மட்டும்
எந்த ஊர்ல இருந்து வந்த? உனக்குதான் தாத்தா. மரகதவல்லி உனக்கே தான். ஏ இரு, என்ன மரகதவல்லி எனக்கு என்ன இப்படி மூணு நாமத்து போடுறோம்?
மொத்தத்துல உங்க வீட்டுல பெரிய காரியம் நடக்குது.
ஏய், வெட்டி வெட்டி விடு.
காலையில் நாரதா, நாரதா, நாங்க ரெண்டு பேருமே சண்டை செய்து கொண்டிருக்கும் போது நாராயண வந்திருக்க காரணம் என்ன?
ஏய் ஓய், ஆமா, என்ன தாத்தா நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை வாங்குறீங்க?
அந்த மரகதவல்லியை கல்யாணம் செய்வதற்காக நான் போய் கொண்டிருக்கும் பொழுது மாய வந்திருக்கிறார்.
ஏய், அவன்கிட்ட பேசாதடா. மரகதவல்லி யாருக்கு சொந்தம்? உனக்குதான். என்னடா அவன் சொன்னா முட்டி இப்படின்னு கை நீட்டுற, நான் சொன்னா முட்டி இப்படி மூணு நாமத்து போடுறேன். இல்ல தாத்தா, உனக்குதான் தாத்தா.
அடே மாயவா, அடே நாரதா, இந்த ஆயனும் அர்ஜுனன் நாங்க ரெண்டு பேருமே மரகதாபுரி இடத்துக்கு போகும்பொழுது குறுக்க நீ வந்திருக்கிறியே, நாங்க சண்டை செய்ய.
ஓய், ஆ ஆ ஆ ஆ, ஏய் என்னாச்சு? ஒரு பொம்பளைக்கு இப்படி சண்டை வாங்கிக்கிறீங்களே?
என்ன
காத்திருந்தோம் பொண்டாட்டிய நேத்து வந்து கூட்டிட்டு போற மாதிரி அது
காத்திருந்து போட்டு
என்ன?
அசாசு மரகதவல்லி தூக்கிட்டு போயிருக்கா தாத்தா.
ஐயோ
ஏமா அர்ஜுனா, காத்திருந்து பொண்டாட்டி நேத்து வந்து தூக்கிட்டு போயிட்டான்.
மாயவா, ஐயோ.
முத அசாசூரனுக்கு பொங்க வைக்கணும், ரெண்டாவது நம்முடைய பொங்க பார்க்கலாம்.
ஆமா, ஓ, முதல் முதலாக அந்த
வா போலாம். புறப்படுங்க. அசாசூரனை கொண்டுட்டு மரகதவல்லி கூட்டிட்டு வாங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்புறம் கல்யாணம் பண்ண, அப்புறம் வேணா கல்யாணம் பண்றது, அப்புறம் பேசிக்கலாம்.
அப்புறம் உனக்கு தான் தாத்தா. ஆமா, மொத்தமா இப்படி நாம வச்சிடறேன் எனக்கு. இல்ல தாத்தா, உனக்கு தான்.
சரி, முதல் முதலாக அந்த சூழலை சந்திப்போம்.
அர்ஜுனா வா போகலாம்.
போற வழி என்னடா வழி வரைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏய்,
நான் மோகத்துல போயிட்டு இருக்கிறேன்.
அடே கடாய ராஜமனே,
காம இச்சையிலே நான் போய் கொண்டிருக்கும் போது என்னடா நீங்க?
கடாய ராஜுதா, இந்த மரகதவல்லி எங்களுக்கு சொத்து விடுறா.
ஏய் அசாசுரனடா நான்.
கொண்டாட்டி விட்டுறாதீங்க.
விடக்கூடாது விடக்கூடாது விடக்கூடாது.
மரகதவல்லி எனக்கு சொந்தம்.
எங்க போகிறாய்?
மரகதவல்லி
ரெண்டு பேரும் கூட என்கிட்ட சண்டை வாங்குறீங்க.
பொறுமை பொறுமை பொறுமை, நிதானம் நிதானம் கையாள வேண்டும்.
நாங்க ஓடுறோம், நாங்க ஓடுறோம்.
ஏய்
ஏமாமா நீ சண்டை செய், சண்டை செய்.
ஏய், என் பொண்டாட்டி உனக்கு அத்தை தாண்டா, தங்கச்சி.
ஏன் பொண்டாட்டி முடிக்க என்ன ஆகுது? தங்கச்சி போய் பொண்டாட்டி பொண்டாட்டி கூப்பிடுறேன்.
அத்தை நீ அத்தை லவ் பண்ணலான்னு பாக்குறியா?
ஏய், உங்க பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கோங்க.
ஏய்
அடே அசாசூரா,
முதல்ல என்கிட்ட அவன்கிட்ட சண்டைக்கு வருது.
முதல் முதல்ல எங்க மாமன் என்ன செஞ்ச?
மாமனை அடி என்று அடித்து இப்பொழுது கட்டி வைக்க போகிறேன் மரத்தில்.
எங்க மாமனை கட்டி விட்டாயே, என்னால என்ன கட்டி போட முடியாதுமா?
ஆமா,
ஓடு போட்டு கட்டி வை.
உன்னையும் போட்டு கட்டுறதாமா?
ஆமா, என்னை போட்டு கட்டுறதா?
ஆமா.
கட்டுங்கல்ல, கட்டு போட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்து! ஐயோ ஐயோ ஐயோ, நானுமே அடிமையா?
காப்பாத்தி விட்டேன்.
ஓ நாரதா, சண்டாளா, வேணாம்ப்பா,
பொண்ணு வேணுமா? மரகதவல்லி வேணுமா?
சரி சரி இல்லை
வேணாமாப்பா,
உனக்கு வேணுமாடா மரகதவல்லி?
ஏ அப்பா எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ.
ஏ கழுவாயா,
எனக்கு வேண்டாம்.
யாராவது பொண்ணு பண்ணுன்னு வந்தீங்க, ஆமா காலையில உடச்சு போடுவோம் முட்டிய.
வரமாட்டோமாப்பா, வரமாட்டோமாப்பா, வரமாட்டோம்.
சாதிரா.
ஏய் வா, கண்ணு வா பார்க்கலாம்.
ஐயோ அம்மா.
ஐயோ ஐயோ
தாத்தா எப்படி சோறு? ஏன் தாத்தா ஒரு பக்கம் கால் மட்டும் இப்படி வாங்கிட்டு இருக்குது, என்ன காரணம்? எங்க தாத்தா எங்க சிரிக்கிறாரு, பின்னாடி அழுகுறாரு. தாத்தா தாத்தா என்னாச்சு?
யாரா
சூரனை கொண்டுட்டீங்களா?
சூரனா?
ஆ ஆ அது முடிஞ்சிட்டு ஏன் பின்னாடி கையை கட்டி போட்டுருக்கிற?
அவெல்லாம் முடிச்சா அதான் இல்ல ஒரு செயல் தான்.
அதான் எங்க அர்ஜுனா எங்க கூட வந்தானே?
அர்ஜுனா அதான் அங்க இருக்கிறான்.
ஆ
நாரதா,
என்ன ஆச்சு?
அதாவது கல்யாணம் செய்யணுமில்ல, பொங்க சோறு வைக்கணுமில்ல, இவத்தே உட்காந்துருங்க, சாப்பாடு செஞ்சுக்கிட்டு சொல்லி வீட்டுக்குள்ளார போயிருக்கிறோம்.
ஆமா ஆமா. ஆ எப்படி தாத்தா எல்லாமே எனக்கு தெரியுமே அர்ஜுனா. அவனை கொல்ல முடியாது தாத்தா.
சரி நாரதா,
அவுத்து விடுறான்.
ஏ அர்ஜுனா,
நாரதா,
ஓய்
அர்ஜுனா,
அநியாயமாகவே இந்த தினத்திலே இந்த அசாசுரனே இந்த ஆயனும் அர்ஜுன் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எத்தனை அசுராதி கொள்ளலாம் நாங்க கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த அசாசுரனை எங்களால கொல்ல முடியலையே, காரணம் என்ன?
ஆ ஆஹா.
ஏ ஆமாடா, ஏய் எனக்கு ரொம்ப நாள சந்தேகம்.
அவர் யார் வருமா? ஆ ஓஹோ.
இந்த ஆயன் அணைத்தால் இந்த உலகத்திலே எப்பேறப்பட்ட அசுரர் என்னுடைய கையில செத்தவர்கள், மாண்டு மடித்தவர்கள்.
ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆ தாத்தா, அவன் இந்த யுகத்திலே பிறந்த அசுரன் கிடையாது.
ஆனா இவனை மட்டும் என்னால் கொல்ல முடியலையே, காரணம் என்ன? பிறகு
நீங்கள் ராம அவதாரம் எடுத்தீர்கள் அல்லவா?
ஆமா,
ஆனா சென்ற யுகத்திலே
சென்ற யுகத்திலே ராம அவதாரம் எடுத்து அந்த ராமணேஸ்வர கூட்டத்தை ஒழித்தாய் அல்லவா?
ஆமா.
அந்த ராமணேஸ்வர கூட்டத்திலிருந்து தப்பி பிடித்தார்.
ஓ, இந்த ராமனுடைய காந்தி, அதாவது கோதண்ட பானத்துக்கு பயந்து கொண்டு தப்பி ஓடிவிட்டார்.
தப்பி பிடித்தவன் தான் இவன். ஆமா. ஆ தப்பி வந்து விட்டார்.
சரி.
அதனாலே இவன் அர்ஜுனாகவும் ஆயனாகவும் இருந்தால் இவனை கொல்ல முடியாது.
ஓஹோ,
அந்த யுகத்திலே ராம அவதாரம் எடுத்தீர்கள் அல்லவா?
ஆமா.
நீங்கள் ஒரு ராமராகவும் அர்ஜுனா லட்சுமணனாக மாறி உன்னுடைய கோதண்ட வில்லை எடுத்துக்கொண்டு அவன் பானத்தை விட்டால் மட்டுமே அவன் மடிவான்.
உயிர் போகும்.
அப்படியா?
ஆமா.
இதோ இப்பொழுது உருவத்தை மாறி வருகிறோம்.
அண்ணா அண்ணா,
இதோ சென்ற யுகத்தில் எப்படி பிறந்தோம்?
ஆமா
ராம லட்சுமணாக பிறந்தோம்.
ஆமா.
ஆமா,
அதனாலே அர்ஜுனா இருக்கிற நீ இதோ லட்சுமணனாக, இந்த மாயவனாக இருக்கிற நான் ஸ்ரீ ராமனாக உருவத்தை மாறி வந்து விட்டோம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
சரி,
நாரதா.
மாறிவிட்டீர்கள் அல்லவா?
ஆமா
அப்பொழுது உங்களுக்கு துணையாக இருந்தாரே யார்?
ஆமா,
அந்த ஆஞ்சநேயர்.
ஆமா.
அவரை அழைத்து வந்து அந்த சூழலை அழைத்து கொண்டு வர வேண்டும்.
ஓ, என்னுடைய பக்தனாகிய அதாவது ஜெய் ஹனுமான்.
ஆமா. ஆமா.
இப்பொழுது ஜெய் ஹனுமான்.
ஆ போட்டு வருவாய்.
பகவானே.
சார்.
அங்க போய்
இல்லையப்பா, இந்த அனுமானை பார்த்த உடனே என் வாய் திக்குமுக்கலாடுகிறது.
நம்முடைய சீடன்
அடே சீடனே, ஜெய் ஹனுமான் நலமாக வாழ்ந்திருப்பார். இதோ சென்ற யுகத்திலே தப்பி சென்ற அந்த அசுராசுர அசாசுரன் ஆனவன் இதோ தப்பி போய் கொண்டிருக்கிறான். சீக்கிரமாக உன் மாலால கட்டி அவனை அடித்து இழுத்து கொண்டு வா.
கொண்டு வாங்க.
என்ன ஒரு ஆச்சரியம்! போன யுகத்தில் அங்கே பார், என்ன என் மூஞ்சில் என்ன படம் ஓடுகிறது? இதோ போன யுகத்திலே கண்ட அந்த ஆஞ்சநேயர் இதோ என் போல் வந்திருக்கிறார் என்றால் ஏதோ சூழ்ச்சியாக இருக்கிறது. இந்த அனுமானை பார்த்த உடனே என் பலமானது பாதி குறைந்து விட்டது. ஐயோ தெய்வமே!
ஆஹா ஆஹா ஆஹா,
அடே சண்டாளனே, ராவணாதி வர்க்கத்தில் இருந்து சென்ற யுகத்திலிருந்து தட்டு ஓடி எங்களை விட்டு அதான் இத்தனை காலமாக இந்த யுகத்தில் வந்திருக்கிறார்.
என்ன ஒரு ஆச்சரியம்!
இதோ இந்த கோதண்ட பாணத்தினால் நான் தப்பி ஓடினாய்.
ஆமா,
அதே கோதண்ட பாணத்தால் உன்னுடைய உயிரை எடுக்கிறேன் பார்.
எப்படி முடியும்? போன யுகத்திலே பிறந்தவர்கள் இந்த யுகத்திலே எப்படி வந்தீர்கள்?
அதோ போன யுகத்திலே ராம லட்சுமணாக விழுந்தோம்.
ஆமா.
இந்த யுகத்திலே ஆனால் அர்ஜுனன் மாயவனாக இருந்தோம்.
ஓஹோ,
பல நான் என்னுடைய அவதார கதையில் எத்தனையோ இருக்கிறது.
ஓ,
நான் நினைத்தால் என்னுடைய உருவத்தை எப்போ வேணாலும் மாறலாம், அழிக்கவும் முடியும்.
ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அப்படியா?
ஆமா, ஏதோ
சரி, போனால் போகிறது, பலம் இருக்கிறது.
அந்த எடுத்த கையில் ஒன்றே பாடு.
ஓடி விடாதே.
எடுத்தே படம் கொடுத்தே.
ராமலட்சுமணா,
இருந்தா நானும் சூரனை கொன்று விட்டோம், யுகம் முடிந்து விட்டது. இதுக்கு மேல அனுமான் நம்மளுக்கு தேவையா? இவனை கொன்று விடலாம் அல்லவா?
இருக்கிறார் அல்லவா?
அப்படியா?
ஆமா, சரி.
சரி ஆகட்டும். நாரதா, இந்த அனுமானை என்ன செய்வது?
அதாவது அவரு திருமணத்துக்கு வரணும்.
அப்படியா?
ஆமா.
அப்படியா?
அப்படி என்றால் இதோ அந்த அவதாரம் முடிந்து விட்டது.
சரி, ஆமா, இரு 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 தலைவரா.
மீண்டும் ராமர நல்லா தான் பண்றாரு, நல்லா தான் பண்றாரு. மீண்டும் உருவத்தை மாறி சீக்கிரமாக உருவத்தை
1000 அர்ஜுனாக வரட்டுமா?
ஆமா ஆமா.
அப்படியா? இப்பொழுது வருகிறோம். வா.
ஆண்டவனே,
கண்ணே,
எந்த ஒரு ஆடவருமே ஆகாது என்று நான் அகத்தோடு இருந்தேன்.
ஆஹா
ஆனா எந்த ஒரு ஆடவர் கை கூட என்னுடைய மேனியில படக்கூடாதுன்னு இருந்தேன்.
ஆமா,
யாராரோ கண்டவனெல்லாம் என்னை கைப்பிடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி ஆயிடுச்சே சுவாமி.
கண்ணே,
என்ன சுவாமி இது விளையாட்டு?
அதாவது ஆண் இல்லை என்றால் பெண் கிடையாது, பெண் இல்லை என்றால் ஆண் கிடையாது.
சரி,
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் நிச்சயம் ஒரு ஆண் துணை வேண்டும் அம்மா.
ஆமா,
அதனாலே உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுகிறேன்.
அனைத்தையும் அறிந்தவர் நீங்கள்.
ஆமா,
இந்த உலகத்தில் நீங்கள் இல்லை என்றால் இந்த உலகத்துல அதாவது அக்கிரமம் தலைவிரித்து ஆடும்.
எதுவுமே நடக்காது. ஆமா, அதனாலே புறப்படு.
அதனால உங்களுடைய வார்த்தை ஏற்கின்றேன் சுவாமி. என்ன செய்ய வேண்டும்?
இதோ சந்திரகுலத்திலே பிறந்த நடுபிறந்த நாயகன் ஆணுலக வளர்த்த அர்ஜுன் வருவார்.
சரி
அவரை நீ அதாவது கணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சரி,
கழுத்திலே மாற்றி மாலை போட்டு கணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆ சரி,
சரியா? அதே கண்ணனை வருவார். அந்த கண்ணனை நீ அண்ணா என்று அழைத்து விட வேண்டும்.
அப்படியா?
ஆமா, சரியா?
ஆகட்டும்.
புறப்படு.
நாரதா
நாரதா ரெடி ஆயிடுச்சு.
சொல்லிட்டியா? ஆகட்டும் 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 ஆகட்டும்.
தாத்தா. எனக்கென்று விருந்தவர் மரகதவல்லி என்னை மணக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா, உனக்கேதான் உனக்கேதான் தாத்தா.
என்னடா அடிக்கடிக்கு நாமத்தை வச்சிருக்கீங்க?
இந்த மரகதவல்லி உனக்கேதான்.
மரகதா போடு கழுத்துல
ஆண்டவனே, அண்ணா, உங்களுடைய பாதத்திற்கு வணக்கம்.
கிழிஞ்சு போச்சு.
அலமேலு அலமேலு.
அண்ணா என்று அழைத்து விட்டால் தங்கை என்று ஏற்பதுதான நியாயம். தங்கையாரே வாழ்க வளமுடன்.
அப்படியா?
என்னை அண்ணாடு கூப்பிட்டா அவனை போய் சித்தப்பாடு கூப்பிட போறான் அர்ஜுன். பாரு
நாரதா, என்னது?
உனக்குதான், உனக்குதான் அர்ஜுனா, உனக்கு மட்டும்தான்.
எனக்கு மட்டும்தான் இப்படிதான் கை காட்டணும். மாயவருக்கு மட்டும் இப்படி காட்டணும். சரி நாரதா, இப்பொழுதே சென்று அந்த மரகத வேலையை சென்று நான் பார்த்து வருகிறேன்.
புறப்படு. ஆமா ஆமா, சரி.
கல்யாணத்துக்கு சீக்கிரமாக வர வேணும். புறப்படுகிறேன். தேவி, ஆஹா, பெண்ணே மரகதவல்லி, எனக்கென்றே பிறந்தவள், எனக்கென்றே வளர்ந்தவள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை கல்யாணம் செய்யலாம் என்று சொல்லி நான் ஓடி ஓடி வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆகட்டும், சந்தோஷம்.
என்னை கல்யாணம் செய்வதற்கு சந்தோஷம் தானே? போர் போடு, கெடு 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 கெடு. மாயவா மாயவா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
அர்ஜுனா ஆகட்டும். ஆஹா,
மாயவா,
அர்ஜுனா.
ஓகேவா?
இந்த தினத்துல இந்த மரகத வலையானவள் நானே கல்யாணம் செய்ய வேண்டும் சொல்லி ஒரு மனதோடு வந்திருக்கிறாயே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன மாயவா?
காரணம் என்னென்றா, சென்ற யுகத்திலே பிறந்தவானா அந்த சூரனையும் கொல்ல வேண்டும்.
ஓஹோ, அசாசுரனை கொல்ல வேணும்.
ஆமா, ஒரு பெண் என்று பிறந்தால் அந்த பெண் ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டுதான் வாழ வேண்டும்.
வாழ வேணும்.
அதனாலே இந்த பெண்ணுக்கு ஒரு பாடத்தை கப்ப வேண்டும், ஒரு திருமணம் செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் சூரனை கொல்ல வேண்டும் என்றுதான் நான் ஒரு பம்பரமாக, அதாவது சாட்டையாக நாரதன் ஒரு பம்பரமாக வைத்து நான் சொல் பிரகாரமாக நாடகத்தை நடத்தினோம்.
அப்படியா?
ஆமா.
அப்படியே மாயவா, ஆகட்டும் மாயவா. இன்றைய தினத்திலே இந்த மரகதவல்லியை இந்த அர்ஜுன திருமணம் செய்து விட்டோம். இன்றைய தினத்திலே எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து இன்று ஒரு நாள் மட்டும் இந்த மரகதாபுரி பட்டணத்தில் இருந்து விட்டு பிறகு வந்து தருமரை நாங்கள் சந்திப்போம்.
ஆகட்டும், மகராசனாக வாழ்ந்து வருவாய் ராஜா.
ஆகட்டும் மாயவா, ஆகட்டும் ஆகட்டும்.
மொய் காசு வைக்கிறீங்களா? பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய் காசு வைங்க.
மரகதவல்லிக்கும் அர்ஜுனுக்கு திருமணம் முடிந்தது. ஏதோ பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா, வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
கல்யாணத்துல வந்த உடனே சாப்பாடெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
பேர் பேரு
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
சரி சரி சரிங்க,
இந்த செல்வமார்கள் மாப்பிள்ளை பொண்ணுக்காக மொய் 500 ரூபா மொய் 500 ரூபா மொய் உங்களுது.
செல்வமார். அண்ணா
பொண்ணு மாப்பிள்ளைக்கு மையம் கொடுக்குறவங்களா கொடுக்கலாம்.
பள்ளி.
இந்த பழனிவேல் அவர்கள் மாப்பிள்ளை பொண்ணுமாக 50 ரூபா மொய் 50 ரூபா மொய்.
வாழ்க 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 வாழ்க.
வாங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய் வைங்க.
ஆமா சாமி, மயிலை கொடுக்கணும்.
வாங்க வாங்க வாங்க
சாப்பாடெல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா போங்க.
வாங்க 500க்கு 500 மொய் வைங்க.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு மையம் கொடுக்குறவங்களா வாங்க.
சாப்பாடெல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். கொண்டா சார், கொண்டா. காளியம்மா மேல மகராசி 10 ரூபா வாரி வரைக்கும் இருக்கிற காளியம்மா மேல, காளியம்மா மேல, காளியம்மாவுக்கு ஒரு இல்ல
ஆமா மேல வா வா வா. பேருங்க தினேஷ் அவர்கள் பொண்ணு மாப்பிள்ளைக்காக 20 ரூபாய் 1000 ரூபாய்.
பொண்ணு மாப்பிள்ளைக்காக 1000 ரூபாய் மொய், 1000 ரூபாய் மொய், 1000 ரூபாய் மொய்.
வாங்கம்மா.
என்ன சாமி?
சரி,
மாட முடிந்த காரணத்தினாலே நம் தாய் மகாலட்சுமி கொடுக்கப்பட்ட காஞ்சாவரம் 50 ரூபாய் காசு போட்ட கையிலால் கர்வம் தொலைந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும்.
ஆமா.
சுமதி அவர்கள்,
சுமதி அம்மா அவர்கள் ஆமா,
கணவனும் மனைவியும்.
சுமதி பச்சைமுத்து,
சுமதி பச்சமுத்து அவர்கள் 20 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
உண்மைதான்.
அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் வணக்கங்கள்.
அதாவது மகள் வசந்தி அவர்கள் தாயாகப்பட்ட ராஜ அவர் பேர்வடிக்காக ஒரு காஜல் ஒடுக்க மறுகாஜல் மலை போல வளர்ந்து தனம் தானியத்தோடு சிறப்பாக நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும்.
சிறப்போடு வாழ வேணும். மாயோட அருள் பற்றி நீருடைய காலமாக வாழ வேணும்.
பேருங்க
வாங்க வாங்க மொய் வைக்கிறீங்களா வைங்க.
அவர்கள் கலைக்குழுவி பாராட்டி 100 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
நோய் நொடி இல்லாம இந்த தெய்வீக, அதாவது தெய்வ திருநாள்ல இந்த தெய்வீக சபையில அவருடைய பெயர் விளங்கி விட்டு நோய் நொடி இல்லாமல் ஆமா
அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் காத்து கருப்பு பேய் பிசாசி நடி நமக்கு எதுவுமே இல்லாமல் பல்லாண்டு காலமாக வாழ வேணும்.
கைகால் சுகத்தை கொடுத்து தீர்க்க ஆயுசோடு நலமோடு வாழ வேண்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க.
இங்கே சமாளிச்சு வச்சுக்கலாம்.
நல்லாதான் இருக்குது.
மனதில் அதாவது எண்ணிய காரியம் ஈடேற இந்த அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி தம்பாளுடைய அடிச்சுவடிகளில் பிரார்த்திக்கிறோம்.
ஆமா, ராஜ்யசபையில
எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் எந்த ஒரு மன கவலையா இருந்தாலும் இருந்து நலமோடு வாழ வேண்டும்.
வாழ்க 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 வாழ்க.
இன்னும் பச்சையம்மா அவர்கள் கொடுக்கப்பட்ட காஞ்சான 10 ரூபாய்.
10 ரூபா.
அவர் குடும்பம் எந்த பக்கம் போனாலும் ஆண்டவனுடைய கிருபையினாலே சீரோடு சிறப்போடு வாழ வேண்டும். தம்பி, அவன் பேர் என்ன தம்பி?
கவி.
கவின் அவர்கள்
கொடுக்கப்பட்ட காஞ்சால 10 ரூபாய்.
10 ரூபாய்.
நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு வாழ வேண்டும்.
அதாவது செம்மன் அவர்களும் நல்லம்மாள் அவர்களும் பெரியசாமி அவர்களும் ஐயந்தர் அவர்களும் காளியம்மாள் அவர்களும் பச்சியனன் அவர்களும் பழனியப்பன் அவர்களும் பாவாய் அம்மா அவர்களும் எல்லாமே இறந்துட்டாங்க.
வாழ்க. ஆமா, எல்லாமே
அதாவது இந்த பொய்யுலகத்தை விட்டு மெய்யுலகம் சென்றபடினா தாய் மகாலட்சுமி சித்தம்மாள் கொடுக்கப்பட்ட காஞ்சான 50 ரூபாய்.
ஆமா. 50 ரூபா.
இந்த இறைவனுடைய பாதத்தில் சேர்ந்த இந்த அனைவற்ற பேருடைய ஆசையோடு குடும்பத்துக்கு வந்த கஷ்டமெல்லாம் நீங்கி பல அதாவது தானம் தனியத்தோடு சிறப்பாக வாழ கடவுது.
சிறப்போடு வாழ வாழ்க வாழ்க வாழ்க.
குமார் விஜயகுமார் கொடுக்கப்பட்ட காஞ்சால 10 ரூபாய். அவர் எந்த பக்கம் போனாலும் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு சுகத்தோடு வாழணும்.
வாழ்க வாழ்க. நீடூழி காலமாக வாழ வேணும்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, நாட்டுக்கு நாடு மகாநாடு.
இன்னும்
உள்ளூர் வாழ்ந்து புகழ் பெற்ற உள்ளூர் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து இந்த மாரியம்மன் மதுரை, அதாவது காளியம்மன் மாரியம்மனுடைய திருவிழா முன்னிட்டு பொதுமக்கள் அனைப்பற்ற பேர் ஒன்று சேர்ந்து இன்று
சேர்ந்து சேர்ந்து
பொய்காசு வாரி வழங்கிய, பொய்காசு வாரி வழங்கிய
தினத்திலே இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்காக இந்த அனைத்து பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து மொய் காசு வழங்கிய அனைத்து பொதுமக்களும் நாடு செழித்து நல்ல மழை பெய்து ஊர் செழித்து உற்றார் மழை பெய்து எந்த முகம் போனாலும் தங்க முகமா இருந்து அவரவர் குடும்பமானது நோய் நொடி இல்லாமல் படிக்க வாழ வேண்டும் என்று எங்களுடைய கலை குழுவின் சார்பாக
வெயிட் வெயிட் பேர் சொல்லுங்க.
பொன்னாசாமி
பாக்கியம் அம்மா அவர்கள் பொண்ணு மாப்பிள்ளைக்கு 1100 ரூபாய் மொய்.
1100 ரூபா மொய் கொடுத்துருவோம்.
அடைபற்ற பேரும் நலமாக வாழ வேண்டும் என்று நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக பணிவார்ந்த நெஞ்சார்ந்த அனைத்து பொதுமக்களுக்கு 100 கோடி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன மரகதவல்லி கல்யாணம் என்று சொல்லப்பட்ட நாடகத்தை பார்த்தவர்களும் இன்னும் நாடகத்தை நடித்தவர்கள் அனைப்பற்ற பேரும் நலமாக ஆண்டவனுடைய அருள் பற்றி மகராசராக வாழ வேண்டும் என்று நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக அனைப்பற்ற மக்களுக்கு பொதுவான ஒரு வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். இன்னும் மரகதவல்லி நாடகமானது இத்துடன் முடிவுபட்டது. அறிந்து வருவோர் தெரிந்து கொண்டு மீண்டும் அடுத்த வருடமானது இங்கே சந்திப்போம் என்று பிரியாத விடைபெறுகிறோம். அனைவற்ற மக்களுக்கும் வணக்கம் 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 வணக்கம்.
100 கோடி வணக்கம்.